சிறிய விதையின் ரகசியம். ஒரு அமைதியான தோட்டம் இருந்தது. அதில் மண்ணின் ஆழத்தில் ஒரு சின்ன அமைதியான விதை உறங்கிக் கொண்டிருந்தது. அதை பார்த்த மற்ற பெரிய விதைகள் எல்லாம் கேலி செய்தனர். அடட்டா, இவ்வளவு சின்னதா? நீ எப்போ செடியாக போறே என்று அவை சிரித்தன. ஆனால் அந்த சின்ன விதை யாருடைய வார்த்தைகளையும் மனதில் கொள்ளவில்லை. அது ஒரே விஷயத்தில் நம்பிக்கை வைத்திருந்தது. ஒரு நாள் நிச்சயம் நான் வளர்வேன். அதனால் ஒவ்வொரு நாளும் மண்ணை சற்று சற்றாகத் தள்ளி சூரியனின் ஒளியை நோக்கி மேலே மேலே தள்ளிக் கொண்டே இருந்தது. நாட்கள் ஓடியது, வாரங்கள் கடந்தது. ஒரு அழகான காலையில் அந்த சின்ன விதை மண்ணை உடைத்து பளிச்சென்று வெளியே வந்தது. அது மெதுவாக இலைகளை விரித்து தன் தண்டை நீட்டி நாளுக்கு நாள் உயர்ந்து இறுதியில் அந்த தோட்டத்தில் அதிக உயரமான சூரியகாந்தி மலராக மாறியது. அதை பார்த்த மற்ற விதைகள் எல்லாம் திகைத்தன. அட, எப்படி இவ்வளவு உயரமா வளர்ந்துட்டே என்று ஆச்சரியப்பட்டன. அப்போது சூரியகாந்தி மலர் மெதுவாக புன்னகையுடன் சொன்னது, உங்க வார்த்தைகளை நான் கேட்கல, என் மீது நானே நம்பிக்கை வைத்தேன். அதுதான் எனக்கு வலிமை கொடுத்தது. உன்னை நீ நம்பினால் சிறிய முயற்சிகளும் பெரிய வெற்றியாக மாறும்.